வணக்கம். நியூஸ் போர் செய்திகள். வேளச்சேரியை அடுத்த பள்ளிக்கரணையில் கணேஷ் டிவிஎஸ் புதிய ஷோரூம் திறப்பு விழா. சென்னை வேளச்சேரியை அடுத்த பள்ளிக்கரணையில் கணேஷ் டிவிஎஸ் புதிய ஷோரூம் திறப்பு விழா பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று கோலாகலமாக நடைபெற்றது. இந்த நிகழ்வில் டிவிஎஸ் மோட்டார் கம்பெனி லிமிடெட்டின் விற்பனை பிரிவு மண்டல மேலாளர் வி எஸ் பத்மநாபன் புதிய ஷோரூமை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து குத்து விளக்கேற்றி தொடங்கி வைத்தார். சேவைகள் பிரிவு மண்டல மேலாளர் பி வி வெங்கடசுப்பிரமணியம் ஆட்டோமேட்டட் ஒர்க் ஷாப்பை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து சேவையை தொடங்கி வைத்தார். டிவிஎஸ் மோட்டார் கம்பெனி லிமிடெட்டின் விற்பனை பிரிவு பகுதி மேலாளர் எஸ் அர்ஜுன் முதல் வாடிக்கையாளருக்கு வாகனத்தின் சாவியை வழங்கினார். சேவைகள் பிரிவு பகுதி மேலாளர் எஸ் அருள்மணி செல்வன் உதிரி பாகங்கள் விற்பனை மையத்தை திறந்து வைத்து பார்வையிட்டார். இந்த நிகழ்வில் தென்சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழச்சி தங்கப்பாண்டியன், சோழங்கநல்லூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ச அரவிந்த் ரமேஷ் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு திறப்பு விழாவினை சிறப்பித்தனர். திறப்பு விழாவில் கலந்து கொண்ட அனைவரையும் கணேஷ் டிவிஎஸ் நிறுவனத்தின் மேலாண் இயக்குனர் நிரஞ்சன் காருண்யா வரவேற்று உபசரித்தார். நியூஸ் போர் செய்திகளுக்காக வை மாரிமுத்து.